அஞ்சு கார் மொத்தம் பதினொன்று கட்டியிருக்கிறோம் இதை மிஸ் இருக்கிறது வந்து தீவ பகுதி நம்ம வேலுன உருவாத்துறை நெடுந்தீவு மற்றது காரணம் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் இன்னும் போடு அப்போ

மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு அண்ணிக்கிறோம் அதில் மூண்டும் காட்டியாச்சும் காட்டியாச்சு மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு காசு முடிச்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ரெண்டு என்ன வவுனியா வடக்கும் செங்கரடியும் செட்டு குளமும் அது ஜூஸு இந்த மூண்டும் போட்டுட்டோம் ரெண்டு கிடையாது ரெண்டு மிஷிங்க ரெண்டு மிஷிங்க பட்லந்த ஒப்ப அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பாக என்ன நினைப்பாடு நினைக்கிறேன் மொழியாக்கம் செய்து கொண்டு வர சொல்லியிருக்கிறேன் கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஒவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் எனக்கு அந்த காலத்தில் மாணவர் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது நடந்தது என்றால் எவ்வளோ ஆசை வருது எவ்வளோ வருது போகுது எங்கே ஆசை ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே நடக்கிறதுன்னு தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை எடுக்கிற நாங்கள் வெள்ளுற சகல மாநகர சபை பிரேசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற போகிற போரஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பையால் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் லைன் வந்து சகலதும் செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியுமாங்க இப்போ கொழும்பில் ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் எல்லாம் மாட்டு கழிவுகள் எல்லாம் வந்து கோயிலுக்கு முன்னாடி இல்லாது ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய்கொண்டிருக்கோ அது சூப்பராக முக்கியமாக எங்கள் இதில் போனீங்கன்னா தெரியும் இது திருசாந்தி படுகொலை செய்யப்பட்டது என்னடா செம்மண் செம்மணி ஓ அதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் உரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுகள் இருந்து எல்லாமே போடுபட்டுருக்குது நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூட இருக்கும் அதை ஏன் க்ளீன் பண்ண இப்போ உங்களுக்கு இஞ்சால் அஞ்சு சந்தி அங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது அந்த ரோட்டு வழியில் நாளைக்கு வந்த ஒரு இதெல்லாம் செய்யலை வந்த ஒரு நாள் செய்யல ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருப்பேன் அப்புறம் எங்கேண்டு என்னோட இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைவர் சிஸ்டம்ஸில் இருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து தூப்பராக இல்லை எங்கே அது யாருக்குமே தெரியாது என்னே அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுவோம் உங்களுக்கு அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உக்கக்கூடிய அப்படி போடுறது அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன் அப்புறம் மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம் அதை முக்கியமாக இந்த வடிய பிரச்சனை எல்லாம் இருக்குது இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஒரு இடம் இல்லை நெல்லூர் தான் இப்போ ஆள் பதிவெண்டபடியாக நெல்லூரில் போய் தான் நிற்குது இருந்து முழு தண்ணியும் வந்து அவங்கள கோப்பை பக்கம் போய் குளங்களுக்கில் போடுற மாதிரி செய்தோம் தண்ணி இந்தியாவில் ஓடித்து நேற்று மாநகர சபையினுடைய முதல்வர் பலரை அறிவித்திருந்தீர்கள் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இனிய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும் ஒரு பிரச்சனை நாங்கள் இந்த காமராஜர் வரைக்கும் பெய்ய பண்ண மாட்டோம் என்னென்ன கௌஷல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நான் எப்பயும் சொல்லியிருந்தேன் இப்போது മറ്റേത് ത അമ്മയോ യോ ഓ യോഗി അവ വന്ന് പൽവട്ടറിയ പോക്കന്നെ വന്ന് പരത്തൂർ പ്രിയ സഭയ പോട്ടക്കരം സവാച്ചേരി മാണവ സഭയ്ക്ക് സതീശന പോലെ എല്ലാവർക്കും എന്താ പറയുക മറ്റേത് എങ്ങിയെ പോട്ടിരിക്കും മറ്റേത് നല്ലൂർക്ക് എങ്ങോട്ട എന്നേ തളിപ്പന്ന പോകാം மட்டங்க இந்த வந்து வெளியாம முழுக்க பொறுப்பாக போட்டிருக்கோம் இல்லை வெளியான தென் தென்மேற்கு அவர் பார்க்கறார் மட்டது அந்த அண்ணன் ஓ கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம் போயிட்டு வர மட்டும் இன்னொரு அது வழியாமல் ஒரு லட்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கோம் அப்போ இந்த பிரேசபான் பண்ணா சரியான ஈஸி முக்கியமாக நான் எங்கேண்ட ஆட்களுக்கு படிப்பிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கலாம் தெரிய பிரச்சனை உண்டிங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ்வே சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு இருக்காட்டி பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் நீர் நீர்வடிகளும் அதுக்கு இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டிட்டாங்க எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் என்ன அதுக்கு எடுக்கப்பட்ட அக்கிரமணம் என்ன எல்லாமே வெப்சைட்ல இருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு கச்சிலப்பள்ளி பிரச்சனையாக்கலாம் பிளாஸ்டிக் போத்தல் தயாராக ஓ மற்றது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு மாமத்தில் உக்கக்கூடிய பொருட்கள் உக்க உக்க முடியாத பொருட்கள் மற்றது கணவருக்கு வேலை கொடுக்கக்கூடியா இருக்கும்னு நினைக்கிறேன் சில பேர் வரநாள் வந்து சொல்லியிருக்கலாம் தாங்கள் அந்த ரீசைக்கிளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கிறோம் அப்போ அவை அப்படி நம்மள கணவருக்கு வேலை வரும் அதிலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சம்பளம் இப்போ அதிலேயே பார்த்தா தெரியும் வந்து அதில் கூட எடுத்துக்கிறாங்க அப்படி அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு செய்யலாம் எப்போ தாக்கல் செய்யறீங்க இன்றைக்கு பத் பதினெட்டு பத்தொன்பது நாளைக்கு தாக்கல் செஞ்சிருவேன் காசு கட்ட கட்டின காசெல்லாம் கவர்மெண்ட் தாக்க செஞ்சிருவேன் மற்றது இப்போ ஜாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவில் டென்ட்டு மிஸ்ஸிங் டென்ட்டாக டவுன் உண்டு முள்ளத்தீவில் உண்டு வவுனியாவில் தெற்கு சிங்கள பிரதேசம் கோடு மற்ற வவுனியாவில் உண்டு மிஸ்ஸிங் மற்ற மன்னார் என்ன ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை மன்னார் தான் பிரச்சனையாக இருக்குது மற்ற இடமெல்லாம் சரி மனித உரிமை வழக்கறிஞராக உள்ள சுபஸ்திகா அருள்லிங்கம் தொடர்பாக சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்த கருத்து பாலியல் ரீதியாக இழிவான கருத்தாக பல்வேறு தரப்பினராலும் கண்டனங்கள் வெளியிடப்பட்டது இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிடமும் கேள்வி எழுப்பப்பட்ட போது சில சமூக பொறுப்புகள் தனக்கு உள்ளது சில பிழைகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பது தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்திருந்தார் சுவஸ்திகார்லிங்கத்தை பொறுத்தவரை தன்னு தனக்கு அது தொடர்பாக முன்பின் அனுபவம் எதுவும் இல்லை அவருடன் முரண்பாடுகள் எதுவும் இல்லை அவர் சமூகத்துக்கு பிற்பான விடயத்தை தெரிவிக்க முற்பட்டதன் காரணமாக நான் அது தொடர்பாக கருத்து தெரிவித்ததாக அர்ச்சுனா கூறுகிறார் இந்த நிலையில் இவருடைய கருத்து தொடர்பாக சபாநாயகரிட கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிமல் ரத்நாயக்க உரையாற்றினார் இது தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதனம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அந்த உரையை தானும் பார்த்ததாகவும் அதில் அவர் பாராளுமன்ற ചരിത്രത്തിൽ ചില ഇപ്പോൾ ആറ് பெண்களை அவமானப்படுத்தும் விதமாக அல்லது சுவஸ்திக அருளிங்கம் தொடர்பாக கருத்து தெரிவித்தனர் ஹன்சாட்டில் இருந்தது நீக்கப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார் எனவே ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்பட வேண்டுமானால் அது பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விடயமாக இருக்க வேண்டும் எனவே நான் பாராளுமன்றம் செல்லவில்லை அப்படி என்றால் வேறு யாரும் அங்கு கதைத்திருக்கிறார்கள் அதைத்தான் அவர் நீக்க சொல்லியிருக்கிறார் என அர்ச்சுனா ராமநாதன் கூறுகிறார் இந்த நிலையில் பிமல் ரத்நாயகர் அன்று உரையாற்றுகையில் பாராளுமன்றத்தில் பெண்கள் தொடர்பாக அவதூறு ஏற்படுத்தும் கருத்துக்கள் இனி ஹன்சாட்டில் இடம்பெறக்கூடாது தற்போது இடம்பெற்றிருந்தால் அவர் நீக்கப்பட வேண்டும் என்ற துணியிலும் பாராளுமன்றத்துக்கு வெளியில் எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் பெண்கள் தொடர்பாக குறிப்பாக சுவஸ்திகா அருளிங்கம் தொடர்பாக பாலியல் ரீதியான ஒரு தவறான கருத்தை தெளிவுபடுத்தி தெரிவித்ததாக பிபல் அன்று சபையில் உரையாற்றினார் இது தொடர்பாக நளிந்த ஜெயதிஷ்டர் என்று அமைச்சரவை பேச்சாளராக உள்ள நளிந்த ஜெயதிஷ்டர் என்று அமைச்சரவை முடிவுக்கு முடிவை அறிவிக்கும் பொருட்டும் அவர் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகிறார் ராமநாதன் அச்சுனாவுக்கு எதிராக சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என்பதை தாம் நம்புவதாக சில தினங்கள் பின் இது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது விவாதிக்கப்பட்டதாகவும் இவர் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பாராளுமன்றத்தின் கண்ணியத்தை பாதுகாக்கவும் பாராளுமன்ற சிறப்புரிமைகள் பின்னால் உள்ள விடயங்களை கருத்தில் கொண்டும் இனவெறி அறிக்கைகள் வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக தற்போது நலிந்த ஜெதிஷ்டர் ஒரு அறிவு கூறலை அல்லது ஒரு அறைகூவலை விடுத்துள்ளார் பொது பாதுகாப்பு அமைச்சராக உள்ள ஆனந்த விஜயபாலவினுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்வது தொடர்பாக தற்போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர் என மொட்டு கட்சியினுடைய முக்கியஸ்தராக உள்ள ரேணுகா பெரேரா குறிப்பிடுகிறார் இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகின்ற போது பொது பாதுகாப்பு அமைச்சராக உள்ள இந்த ஆனந்த விஜயபால பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வேளை ஜனாதிபதியின் தலைமை பணியாளராகவும் இவர் நியமிக்கப்பட்டுள்ளார் ஜனாதிபதியின் தலைமை பணியாளர் என்பது ஒரு அரச பதவி எனவே அரச பதவியில் உள்ள ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது என்பது அடிப்படையான ஒரு விடயமாகும் எனவே இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக அடிப்படையில் மாறியுள்ளது எனவே இவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதுடன் அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்கப்பட வேண்டுமென மேல் நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்தார் இந்த மனுவை ரத்து செய்யக் கோரியும் சட்டமாதிப தரப்பிலும் இந்த மனு கூடாது என நீதிமன்றத்துக்கு சிபார்சு செய்யப்பட்டது ஆட்சேபணைகளுக்கு எதிரான உத்தரவு மே மாதம் ஐந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என தற்போது மேல்முறையீட்டு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது